அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இசை மேட்ரிமோனியில் வெள்ளாளரில் உட்பிரிவு வீரக்குடி Vellalar ஃபீமேல் ப்ரொஃபைல் பார்க்க போகிறோம். வாங்க ப்ரொஃபைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. திருமண வரன் பார்க்கும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. பெயர் செல்வ கற்பகம், பதிவு எண் இருபத்தி ஒம்பது பத்து, திருமணம் ஆகாதவர். இவங்களுக்கு எனி கேஸ்ட்னாலும் ஓகே. பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காங்க. வயது முப்பது, டென்த்து படிச்சிருக்காங்க. வெள்ளாளரில் உட்பிரிவு வீரக்குடி Vellalar. மிதுனம் ராசி, திருவாதிரை நட்சத்திரம், கடகம் லக்னம், நிறம் சிவப்பு, உயரம் நூற்றி ஐம்பத்தாறு சென்டிமீட்டர், நடுத்தர குடும்பம். அப்பா பெயர் ரவிச்சந்திரன், பிரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா பெயர் ராமேஸ்வரி. உடன் பிறந்தோர் ஒரு சகோதரர், திருமணம் ஆகவில்லை. செவ்வாய் தோஷம் கிடையாது, ராகு கேது தோஷம் கிடையாது. முகவரி கோவில்பட்டி, தூத்துக்குடி. இவங்களுக்கு பொருந்துற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஹஸ்தம், உத்ராடம், திருவோணம், புனர்பூசம், ரேவதி. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை. இவங்க ப்ரொஃபைல் உங்களுக்கு மேட்ச் ஆகியிருந்தா இவங்களுடைய ஃபோட்டோ மற்றும் முழு விவரங்களை தெரிந்து கொள்ள இசை மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.